வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். மகரிஷி ஆன்மீக தொண்டு அறக்கட்டளையின் புவனகிரி இயற்கை வாழ்வியல் இயக்கம் சார்பில் வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கிறோம். கனிகளே மனிதனுக்காக மிக மிக பக்குவமாக சூரியன் சமைத்த உணவாகும். கீரைகள், கிழங்குகள், தானியங்கள் முதலியவை மற்ற ஜீவன்களுக்கு உரியது. எந்த ஜீவனுக்கும் எந்த உணவும் சமைத்து சாப்பிடும்படி படைக்கப்படவில்லை. மனிதன் தனக்கு உரிய உணவை விடுத்து மற்ற உணவுகளை உண்ணத் தொடங்கிய பொழுது சமைத்து பக்குவப்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. சமைத்து சாப்பிட ஆரம்பித்தார்கள். தானியங்களை முளைக்க வைத்தும் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகளை மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்புத்தூள், தேங்காய் துருவல் போன்ற சுவையூட்டிகளை சேர்த்தும் உணவில் புளிப்பு, காரம், இனிப்பு முதலிய சுவைகளை ஒன்றுக்கொன்று கலந்து தயாரித்து அடுப்பில் வைக்காமல் சுவையாக உண்ணலாம். இவற்றில் நார்ச்சத்து மிகுந்துள்ளதால் வைட்டமின்கள், தாதுப்புக்கள், சத்துக்கள் நேரடியாக கிடைக்கிறது. கழிவுகள் முறையாக வெளியேற்றப்படுகிறது. இரத்தம் சுத்திகரிக்கப்படுகிறது. உடலில் தேவையற்ற கொழுப்பு நீக்கப்படுகிறது. நாள்பட்ட நோய்கள் நீங்குகிறது. உடலுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் கூடுகிறது. இப்பொழுது இயற்கை உணவு தயாரிப்பு செய்முறைகளை பார்ப்போம்.
இப்பொழுது பச்சை பயிறு ஜூஸ். அதற்கு தேவையான பொருட்கள்: எட்டு மணி நேரம் ஊற வைத்து முளை கட்டிய பச்சை பயிறு ஒரு கப், வெல்லம் தேவைக்கேற்ப. பச்சை பயிரை மிக்சியில் போட்டு அரைத்து ஜூஸாக எடுத்துக்கொள்ளவும். அதில் தேவையான அளவு வெல்லம் சேர்த்து கலக்கவும். இப்பொழுது பச்சை பயிறு ஜூஸ் தயாராகிவிட்டது. பூசணிக்காய் ஜூஸ் செய்ய தேவையான பொருட்கள்: துண்டுகளாக நறுக்கிய பூசணிக்காய், கொத்தமல்லி தழை. இவை இரண்டையும் ஒன்றாக அரைத்து ஜூஸாக வடிகட்டவும். அதில் சிறிதளவு எலுமிச்சஞ்சாறு, சிறிதளவு மிளகுத்தூள், சிறிதளவு ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து கொத்தமல்லி தூவி பரிமாறவும். இப்பொழுது சுவையான பூசணிக்காய் ஜூஸ் தயார். எலுமிச்சை அவல் செய்ய போகிறோம். ஊற வைத்த அவல் எவ்வாறு செய்வது என்பது பார்க்கிறோம். தண்ணீர் ஊற்றி கழுவிட்டு இப்பொழுது ஊற வைத்த அவல் தயார். நாம் காணப்போகிறது எலுமிச்சை அவல். தேவையான பொருட்கள்: ஊற வைத்த அவல், தேங்காய் துருவல், துருவிய கேரட், கொத்தமல்லி தழை, தோல் நீக்கிய வேர்க்கடலை, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், எலுமிச்சை சாறு, தேவையான அளவு உப்பு. செய்முறை: ஊற வைத்த அவலுடன் தேங்காய் துருவல், துருவிய கேரட், வேர்க்கடலை, எலுமிச்சை சாறு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு. இவை அனைத்தையும் சேர்த்து ஒன்றாக கலந்து கொத்தமல்லி கேரட் தூவி பரிமாறவும்.
இப்பொழுது சுவையான எலுமிச்சை அவல் தயார். வாழ்க வளமுடன். கேரட் சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: துருவிய கேரட் ஒரு கப், துருவிய தேங்காய் ஒரு கப், பொட்டுக்கடலை இரண்டு ஸ்பூன், கொத்தமல்லி கருவேப்பிலை சிறிதளவு, இஞ்சி சிறிதளவு, பச்சை மிளகாய் தேவையான அளவு, உப்பு தேவைக்கேற்ப. இவை அனைத்தையும் ஒன்றாக கலக்கவும். மிக்சியில் போட்டு அரைத்து சட்னி ஆக்கவும். கேரட் சட்னி தயார். சிறிதளவு கொத்தமல்லி தூவி பரிமாறவும். வாழ்க வளமுடன். அவல் பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள்: ஊற வைத்த அவல், தேங்காயை விழுதாக அரைத்தது, வெல்லம், துண்டுகளாக நறுக்கிய பேரிச்சம்பழம், முந்திரி, ஏலக்காய். செய்முறை: ஊற வைத்த அவலுடன் விழுதாக அரைத்த தேங்காய், வெல்லம், முந்திரி, பேரிச்சம்பழம், ஏலக்காய் தூள், தேவையான அளவு தண்ணீர் கலந்து கலக்கவும். இப்பொழுது சுவை மிகுந்த அவல் பாயாசம் தயார். வாழ்க வளமுடன். நன்றி. பாகற்காய் இனிப்பு பசும்பொரியல். அதற்கு தேவையான பொருட்கள்: துண்டுகளாக நறுக்கிய பாவக்காய், வெல்லம் ஒரு கப், வேர்க்கடலை பொடித்தது ஒரு கப், தேங்காய் துருவல் அரை கப், ஏலக்காய் தூள் சிறிதளவு. பாகற்காயுடன் வெல்லம், வேர்க்கடலை தூள், தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி இவை அனைத்தையும் சேர்த்து நன்றாக கலந்து பரிமாறவும். இப்பொழுது சுவையான பாகற்காய் இனிப்பு பசும்பொரியல் தயார். வாழ்க வளமுடன். நாம் செய்ய போவது பூசணிக்காய் ஹல்வா. அதற்கு தேவையான பொருட்கள்: துருவிய பூசணிக்காய் ஒரு கப், பொடித்த வெல்லம் ஒரு கப், தேங்காய் துருவல் ஒரு கப், நறுக்கிய பேரிச்சம்பழம் தேவையான அளவு, முந்திரி தேவையான அளவு, ஏலக்காய் தூள் சிறிதளவு. ஒரு பாத்திரத்தில் துருவிய பூசணிக்காயுடன் பொடித்த வெல்லம், தேங்காய் துருவல், நறுக்கிய பேரிச்சம்பழம், முந்திரி, ஏலக்காய் தூள் ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து கலக்கவும். பேரிச்சம்பழம் மற்றும் முந்திரியை மேலே தூவி பரிமாறவும். இப்பொழுது சுவையான பூசணிக்காய் ஹல்வா தயார். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம், வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் செய்யக்கூடியது வாழைத்தண்டு பசும் பொரியல். அதற்கு தேவையான பொருட்கள்: பொடியாக நறுக்கிய வாழைத்தண்டு, துருவிய தேங்காய், பொடித்த பொட்டுக்கடலை, பொடித்த வேர்க்கடலை, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. செய்முறை: துண்டுகளாக நறுக்கிய வாழைத்தண்டில் சிறிதளவு தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை தூள், மூன்று ஸ்பூன் பொடித்த வேர்க்கடலை தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து நன்றாக கலக்கவும். இப்பொழுது சுவையான வாழைத்தண்டு பசும் பொரியல் தயார். நன்றி, வாழ்க வளமுடன்.